ஒரு மொழி வகுப்புல இருக்கக்கூடிய மாணவ மாணவியரோட விகிதம் 5:8. அதாவது ஒவ்வொரு 5 மாணவிகளுக்கும் 8 மாணவர்கள் அப்படிங்கிற விகிதத்துல இருக்கிறாங்க. மொத்த மாணவர்களோட எண்ணிக்கை 65 அப்படின்னா இதுல மாணவியரோட எண்ணிக்கை எவ்வளவு? இந்த கணக்கு நமக்கு ரொம்பவே ஆர்வமூட்டும் வகையில அமைஞ்சிருக்குது. அதாவது மாணவ மாணவியரின் விகிதம் தரப்பட்டிருக்குது. ஆனா அவங்க நம்ம கிட்ட மொத்தமா 65 மாணவர்கள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அப்போ எத்தனை மாணவிகள் இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. இதுதான் நாம கண்டுபிடிக்க வேண்டிய பதில். நாம இப்போ மாணவ மாணவியருக்கான விகிதத்தை பத்தி கண்டுபிடிக்க தேவையில்லை. கேர்ள்ஸ்ன்னு சொல்லப்படுற மாணவியருக்கும் அப்புறம் மொத்த மாணவர்களுக்கும் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொல்லப்படுற மொத்த மாணவர்களுக்கும் உள்ள விகிதத்தை தான் நாம இப்ப கண்டுபிடிக்கணும். நமக்கு 5 மாணவியருக்கு 8 மாணவர்கள் அப்படிங்கிற விகிதம் கொடுக்கப்பட்டிருக்குது இல்லையா? அதாவது 5 மாணவிகள் 8 மாணவர்கள். அப்ப மொத்தமா 13 மாணவர்கள். இப்போ மாணவியர் மற்றும் மொத்த மாணவர்களோட விகிதம் அது என்னன்னா 5:13. இதை நாம 5/13ன்னு கூட சொல்லலாம். அதாவது 13 மாணவர்கள்ல 5 பேர் மாணவிகள். இப்ப நாம மொத்த மாணவிகளோட எண்ணிக்கையை தான் கணக்கிட போறோம். ஒரு குழுவுல 13 மாணவர்கள், ஆண் பெண் ரெண்டுமே சேர்த்துதான். மொத்த மாணவர்களோட எண்ணிக்கை 65. அதாவது 65 மாணவர்கள்ல, அதாவது மொத்த மாணவர்கள்ல 13 பேர் கொண்ட குழு எத்தனை குழுக்கள் இருக்கும்? இப்போ 13 பெருக்கல் 5 தான் 65. 13 பெருக்கல் 5 சமம் 65. அதாவது 65 பேர்ல 13 பேர் கொண்ட குழு 5 இருக்கும். ஒவ்வொரு குழுவுலையும் 5 மாணவிகள் இருப்பாங்க இல்லையா? அப்படின்னா நமக்கு 5 குழு இருக்குது. 5 பெருக்கல் 5ங்கிறது 25 தானே? அப்போ 25 மாணவிகள் இருப்பாங்க. அப்படின்னா மொத்த மாணவர்கள் 65 பேர்ல 25 பேர் மாணவிகள்.